Hi, welcome to SLF sarees. இப்போ நம்ம பார்க்குற சாரீஸ் வந்து காட்டன் சாரீஸ் தான். 100 கவுண்ட் காட்டனில் தான் இன்னைக்கு சாரீஸ் பார்க்க போகிறோம். அதுவுமே ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல். ஏன்னா நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைம் வீடியோஸ் பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க, ஆஃப் அண்ட் ஆஃப்ல கலர்ஸ் போடுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்னில் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நமக்கு வந்து பாதி வந்து ஒரு கலர் வரும், இன்னொரு பாதி வந்து ஒரு கலர் வரும். இது ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல் தான். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் வரும். இது நமக்கு வந்து காட்டன் சாரீஸ் அப்படின்றதுனால வந்து சீர் பல்லு தான் வரும். 100 கவுண்ட் காட்டன் தான். ஃபுல்லுமே நமக்கு இந்த மாதிரி லைன்ஸ் மட்டும்தான் வரும் பல்லுலையுமே. இதோட ப்ரைஸ் வந்து 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இதுலயே கலர்ஸ் வந்து அழகான ஒரு எல்லோ கலர் வித் மாம்பழ கலர் வித் பிங்க் கலர்ல கொடுத்துருக்கோம். ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன்ல தான் கொடுத்துருக்கோம். ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன், ஒரு பக்கம் வந்து செக்குடு வரும். ஃபுல்லுமே வந்து நமக்கு 100 கவுண்ட் காட்டன் தான் இது எல்லாமே. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமானாலும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து என்னால் லைவ் போட முடியல, அதனால வந்து நம்ம உங்களுக்காக வந்து வீடியோஸாக இன்னைக்கு போடுறேன். இது வந்து அழகான ஒரு கிரீன் கலர், நல்ல ஒரு கிரீன் வித் சில்வர் கலர் மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன் தான். இது வந்து பல்லுல வந்து நமக்கு இந்த மாதிரி லைன்ஸ் மட்டுமே தான் வரும். ஃபுல்லுமே இந்த மாதிரி குட்டி குட்டி லைன்ஸாக தான் வரும் பல்லுலையுமேவும். ப்ரைஸ் 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அழகான கலர்ஸ், ஒவ்வொரு கலர்ஸுமே நல்லா ட்ரெண்டிங்கான கலர்ஸ் தான், நியூ பேட்டர்ன்ஸ் தான் இது எல்லாமே. நல்லா ஒரு அழகான ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி கொடுத்து நம்ம ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ்ல நமக்கு வந்து குட்டியா வந்து டிஷ்யூ பார்டர் மாதிரி கொடுத்துருக்கோம். இது நார்மல் வாஷ் சாரீஸ் தான், நீங்க மிஷின் வாஷ்மே பண்ணிக்கலாம். பட் வந்து சாரீ வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது வந்து அழகான ஒரு கிரீன் வித் ப்ளூ காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன் வரும். அழகான blue with green combination. Combination பார்த்தாவே நல்லா ஒரு பிரைட் காம்பினேஷன் தான் நமக்கு. இதோட ப்ரைஸ்மே 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு டார்க் ப்ரௌன் ஷேட்ல கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து நமக்கு வந்து இந்த ஜரி நல்ல ஒரு அழகான ஜரி மாடல்ல வந்து பாடி ஃபுல்லுமே பிளைன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதுல வந்து புட்டாஸ் டிசைன்ஸ் எதுவும் வராது, பிளைன் தான் வரும். பாடி ஃபுல்லுமே பிளைன். பார்டர் வந்து அழகான ஒரு கோல்டு ஜெரி பார்டர்ல கொடுத்துருக்கோம். இதுவும் நமக்கு பல்லு கலர் வந்துடும். பல்லு கலர் சாரி பல்லுல வந்து ஃபுல்லுமே ஸ்ட்ரைப்ஸ் வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வரும். இதோட ப்ரைஸ்மே 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இதுலயுமே ஒவ்வொரு இதுலயுமே கலர்ஸ் பாத்துடலாம். இதுவுமே அழகான ஒரு டூயல் டோன் கலர்ஸ் தான் நமக்கு. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு டூயல் டோன் ஷேட்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே பார்டருமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லுக்கா வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம்.
பல்லு இது வந்து பல்லு வரும். ஃபுல்லுமே பல்லு வந்து சீர் பல்லு தான் வரும். இதோட ப்ரைஸ்மே 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நார்மல் வாஷ் சாரீஸும் கூட தான். உங்களுக்கு இதுலேயே யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்கு. அது மாதிரி வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து பல்காக வேணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து ஹோல்சேலுக்கு வந்து வீடியோ கால் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இது ஒரு அழகான ஒரு டூயல் டோன் கலர் தான். பார்டருமே குட்டியா வந்து கோல்டு ஜெரியில வந்து வர மாதிரி கொடுத்துருக்கோம். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே நமக்கு வந்து வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். பார்டர் வந்து நல்ல ஒரு கோல்டு ஜெரி கான்ட்ராஸ்டாவும் ஒரு இருக்கும் உங்களுக்கு வந்து. பல்லுல சீர் பல்லு வந்துடும். ப்ரைஸ் 650. இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே 650 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அழகான ஒரு டூயல் டோன் கிரீன், நல்ல ஒரு கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். பீகாக் டிசைன்ஸ்ல ஜரி வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும் சாரீ வந்து. நீங்கள் எத்தனை தடவை வாஷ் பண்ணாலுமே வந்துட்டு சாரீ நல்லா இருக்கும் உங்களுக்கு. மெஷின் வாஷ்மே பண்ணிக்கலாம். இது பல்லு வந்துடும். இது ஒரு டிசைன். இந்த டிசைனுமே பாருங்களேன், அழகான ஒரு ப்ரௌன் ஷேட் மாதிரி கொடுத்துருக்கோம். மெரூன் வித் ப்ரௌன் ஷேட் மாதிரி. நான் ரெட்டப்பட்ட பார்டர் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த மாதிரி சாரீஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அழகான ஒரு ரெட்டப்பட்ட பார்டர்ல கொடுத்துருக்கோம். இதுவுமே பாடி ஃபுல்லுமே நமக்கு வந்து பிளைன்ல தான் வரும். பல்லுல சீர் பல்லு வந்துடும். இதுவுமே வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். இந்த அடுத்த ஒன் கலர்ஸ் வந்து அழகான ஒரு டூயல் டோன் கலர் தான் நமக்கு. பார்டர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ஆர் ப்ளூ கலர்ல பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் இந்த சாரீஸ்லாமும். இது பல்லுல வந்து இந்த மாதிரி சீர் பல்லு வந்துடும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். அடுத்த ஒன் கலர் வந்து ஒன் சைட் பார்டர்ல கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து டபுள் சைடு வந்து ஜரி வருது அப்படின்னா வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அதனால வந்து ஒன் சைடு வேணும் அப்படின்றவங்க ஒன் சைடு செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்க மேல வந்துட்டு சும்மா ஒரு குட்டியோண்டி ஒரு சின்ன பார்டர் மாதிரி தான் வரும். கீழே வந்து அழகான ஒரு பார்டர் வந்து கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் 650 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். பல்லுல வந்து இந்த மாதிரி சீர் பல்லு மட்டுமே தான் வரும். அடுத்த ஒன் கலர் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகான ஒரு டூயல் டோன் கலர், நல்லா கான்ட்ராஸ்டா இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பாடி ஃபுல்லுமே வந்து கான்ட்ராஸ்டா பாடி கலருக்கும் பார்டருக்குமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டார்க் வித் லைட் ஷேடு வர மாதிரி தான் கொடுக்குறோம். இதுவுமே ரெட்டப்பட்ட பார்டர் தான். ஃபுல்லுமே நம்ம குட்டியா மேங்கோஸ் டிசைன்ஸ் இந்த மாதிரி வச்சு வந்துடுது. இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். பல்லுல இந்த மாதிரி லைன்ஸ் மட்டுமே தான் வரும். அடுத்த ஒன் கலர் வந்து ரெட் கலர், அழகான ஒரு ரெட் கலர் சாரீஸ் தான்.
இது வந்து நல்ல ஒரு அழகான ரெட் கலர், பாடி ஃபுல்லுமே வந்து ரெட் கலர் சாரீஸ். பார்டர்ல பாருங்க, நல்ல ஒரு அழகான பார்டர் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். அது இந்த சாரீல வந்து காப்பர் ஜெரி வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இது வந்து நமக்கு பல்லு. பல்லுல வந்து ஃபுல்லுமே இந்த மாதிரி சீர் பல்லு வந்துடும். சாரீ வந்து நம்ம வாஷ் பண்ணும்போதுலையும் சரி, வாஷ் பண்ண பண்ண சாரியே உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். டெய்லி வேர் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அயன் பண்ணி தான் கட்டணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நார்மலாக வாஷ் பண்ணிட்டு அப்படியே கூட நீங்கள் கட்டிக்கலாம். இதோட ப்ரைஸ் 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. Okay, thank you.